அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மீன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹு தாலா அங்கீகரிப்பானாக. ரமலானுடைய நாட்களில் இபாதத்து செய்வதற்கு நசீவை வாய்ப்பை தந்த ரப்புல் ஆலமீன் ரமலானுக்கு பின்பும் இதே போன்று ஆர்வத்தோடு ஆரோக்கியத்தோடு அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய இறுதியை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த நேரத்தில் நாம் அதிகமாக செய்ய வேண்டிய அமல் என்னென்னா, அல்லாஹு தாலாட்ட அதிகமாக துவா செய்யணும். அல்லாஹ் தாலா சொல்லும் போது ஃபைதா ஃபரகுத்த ஃபன்சப், ஒரு முடிவை நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்லுவான், நீங்கள் ஒரு முடிவை நெருங்குகிறீர்கள் என்று சொன்னால் ஃபைதா ஃபரகுத்த, இந்த முடிவு நெருங்குகின்ற பொழுது ஃபன்சப், நீங்கள் அல்லாஹ் தாலாட்ட அதிகமாக துவா செய்யணும் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். துவாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கண்ணோட்டத்தில் நாம் துவாவை எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் குர்ஆன் ஹதீஸினுடைய ஒளியில் துவாவினுடைய மகத்துவம் என்ன, துவாவினுடைய சிறப்பு, முன்னாடிலாம் நபிமார்கள் செஞ்ச துவா எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். ஆனால் பொதுவாக துவா செய்யறது அப்படின்ற அந்த விஷயங்கள் சம்பந்தமாக ஒரு சில தெளிவுகள் வந்து நமக்கு வேணும். பொதுவாக சொல்லணும்னு சொன்னால், இப்போ நான் இந்த பள்ளியில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே ஒரு துவாவினுடைய கபூலியத்தினால் தான். ஏன்னா பத்ர் யுத்த களம் அன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்க, அல்லாஹும்ம இன் துஹ்லிக ஹாதிஹில் அஸாபா, அந்த பத்ர் யுத்தம் முன்னூற்றி பதிமூணு பேர் சஹாபாக்கள் நிற்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு துவா செஞ்சாங்க, யாரெல்லாம் இந்த சமுதாயம், அதாவது இந்த முன்னூத்தி பதிமூணு மட்டும் அழிக்கப்பட்டு விட்டார்கள் அப்படின்னா லம் துஅபது ஃபில் அர்த், உன்னை வணங்குறதுக்கு உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க யா அல்லாஹ் அப்படின்ற மாதிரி அன்று பத்ர் யுத்தத்தின் அன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துவா, அந்த துவா அல்லாஹ் தஆலா கபூல் செய்து இஸ்லாத்திற்கு வெற்றியை கொடுத்தனால தான் இன்னைக்கு என்ன செஞ்சோம்னா நாம பள்ளிவாசல்ல இருந்து இபாதத் செய்ய முடியுது. ஒரு துவா பல நபர்களுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் கபூலாகக்கூடிய, கியாமத்து நாள் வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் நிலைத்திருப்பதற்கு காரணமாக ஈன்றது. அதே போன்றுதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவா ஒரு துவா தான், அந்த துவா ஒட்டுமொத்த உலகத்தையுமே அழிக்க வைத்திருக்கின்றது. ஒரு எண்பது பேர்களை தவிர ஒட்டுமொத்த உலகமே அழிந்து போனதற்கு காரணம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்று செய்த ஒரு துவா தான்.
துவான்றதை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் துவானா என்னன்னு சொன்னா சும்மா தொழுகைக்கு பின்னாடி நாம ஓதும் பொழுது ஆமீன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாலோ, அல்லது சும்மா நோன்பு திறக்கும் போது அங்க ஓதக்கூடிய துவாவுக்கு ஆமீன் சொல்லிட்டாலோ அப்படின்ற மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டத்துல இருக்கிறோம். இப்ப துவா அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதில் துவாவு முஹுல் இபாதா, துவான்றது முஃமினுடைய ஆயுதம். எப்படி ஒரு விஷயத்தை பாதுகாப்புறதுக்கோ அல்லது ஒரு விஷயத்தை துரத்துறதுக்கோ ஒரு விஷயத்தை நாம விரட்டுறதுக்கோ நமக்கு ஒரு ஆயுதம் வேணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தாலாவிடமிருந்து ஒரு சில விஷயங்களை கேட்டு பெறுவதற்கான ஆயுதமாக ஒரு கேடயமாக நிறைய சிறப்புகள் இருக்கு துவாக்கு. ஹதீசுகள்ல வார்த்தைகள் ஆயுதம் இருக்கு, கேடயம் இருக்குது, இபாதத்துகளுடைய மூளை அப்படின்னு இருக்குது. நிறைய சிறப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாதாரண அந்த துவா செய்யற அந்த விஷயத்துக்கு கொடுத்திருக்காங்க. அப்படின்னா இந்த சமுதாயம் துவா செய்யற விஷயத்துல நம்ம எந்த அளவிற்கு நாம பின்தங்கி இருக்கிறோம், மற்ற எல்லா விஷயங்களையும் எதிர்பார்க்கிறோம், நமக்கு வாழ்க்கையில எல்லா கயிறுகளும் எல்லா வரக்கத்துகளும் எல்லா ரஹமத்துகளும் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா அதை இறைவனிடத்தில் கேட்டு பெறுகின்ற அந்த முறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்னும் நம்மள்ட்ட என்ன செய்யல, ஆஹ் விழிப்புணர்வு இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, துவா செய்யறோம்லாம் இல்லை, அல்லாட்ட நம்ம துவா செய்யறோமே, இது வந்து அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கிற பெரிய பாக்கியம். மற்ற அமல்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் ரெண்டாவது. ஆனா அல்லாஹு தாலாவிடத்தில் நாம கையேந்தி துவா செய்யற இந்த அமல் வந்து கிடைக்கிற இந்த விஷயம் இருக்குது, இது ஒரு மனிதனுக்கு கிடைப்பது என்பது மிகப்பெரிய பாக்கியம். ஹதீசுகள்ல வருது, மன் ஃபுத்திகத்து லஹு அப்வாபு துவா, அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு துவா செய்யற அந்த நசீபை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா, ஃபுத்திகத்து லஹு அப்வாபு ரஹ்மா, அவனுடைய அவனுக்கு அல்லாஹு தாலா ரஹ்மத்தினுடைய கதவுகளை திறந்து விடுறான். ஃபுத்திகத்து லஹு அப்வாபு ரிஸ்கு, அந்த மனிதனுக்கு ரிஸ்குனுடைய கதவுகளை அல்லாஹு தாலா திறந்து விடுகின்றான். ஃபுத்திகத்து லஹு அப்வாபு இபாதா, இபாதத்து செய்வதற்கான கதவுகளை அல்லாஹு தாலா திறந்து விடுகின்றான். அப்ப ஆரம்ப புள்ளி என்னன்னு சொன்னா நாம இறைவனிடத்தில் செய்யக்கூடிய துவா. இன்னும் இன்னும் ஆழமா நம்ம துவாவினுடைய அந்தஸ்தை புரியணும்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சஜிதா செய்யாம என்ன செஞ்சுட்டான், இப்லீஸ் வந்து மாறு செஞ்சுட்டான். இப்ப மாறு செஞ்ச உடனே என்ன சொன்னா அல்லாஹ் தாலா, நீ சொர்க்கத்துல இருக்கக்கூடாது, சொர்க்கத்தை விட்டு வெளியே போயிரு அப்படின்னு மாதிரி அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். இப்ப சொர்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டான், அவன் சாபம் அவன் மேல இறங்கிருச்சு. அவன் அவ்வளவு கோபத்துக்குரியவனா சபிக்கப்பட்டவனா இப்லீஸ் மாறினதுக்கு அப்புறம் அல்லாட்ட ஒரு துவா செஞ்சான், ரப்பி அந்திர்னி இலா யௌமி யுபஅஸூன். சாபம் இறக்கப்பட்ட ஷைத்தான் சொர்க்கத்தை விட்டு வெளியேறிட்டான். கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் தன்னுடைய சாபம் அவனுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஆனா எல்லா விஷயத்துக்கு அப்புறம் தைரியமா போய் என்ன செஞ்சா இப்லீஸ் அல்லாட்ட, யா அல்லாஹ் ரப்பி அன்லிர்னி இலா யௌமி யுபஅஸூன், கியாமத்து நாள் உலக முடிவு நாள் வரைக்கும் எனக்கு நீ அவகாசம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற இந்த ஒரு வேண்டுகோளை நாம இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும். இதை வந்து ஒரு துவாவை என்ன செய்யறான் இப்லீஸ், என்ன செய்யறான்னு சொன்னா அங்க அல்லாட்ட கேட்கிறான். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கணும், இப்லீஸ்ன்னு நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கணும், அல்லாஹ் தஆலா உன் மேல ஏற்கனவே நீ வந்து என்ன செஞ்சிட்ட, சொர்க்கத்துல இருந்தவங்களை வெளியேற்றிட்ட, நீ வந்து சஜிதா செய்ய மறுத்துட்ட அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கலாம், அவன் செஞ்ச பாவத்தை காரணம் காட்டி அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கலாம், உன்னுடைய வேண்டுகோளை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உனக்கு சாபம் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த இடத்தில் அல்லாஹ் இப்லீஸை சபித்திருக்கலாம். ஆனா அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் தெரியுமா, கால இன்னக மினல் முன்தரின், சரி போ, நீ கேட்டுட்ட, உனக்கு என்ன செய்யற அந்த அவகாசத்தை நான் கொடுக்கிறேன் என்பதாக துவா சம்பந்தப்பட்ட விஷயத்துல இப்லீஸ் கூட அவ்வளவு கேர்ஃபுல்லா இருந்திருக்கிறான்.
சாபம் இறங்குச்சுன்னா இப்லீஸ் அல்லாஹ் சொல்லியிருக்கலாம், ஏற்கனவே நீ தவறு செய்து விட உன் மீது சாபம் இறங்குகின்றது, கியாமத்துல வர இறங்கிட்டே இருக்கு, நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் நான் கொடுக்க முடியாது என்று அல்லாஹ் மறுத்திருக்கலாம். ஆனால் இப்லீஸிற்கு தெரிகின்றது அல்லாஹ் தாலாவிடத்தில் எதை கேட்டாலும் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான் என்கின்ற ஒரு ஆசையோடு என்ன செஞ்சான் இப்லீஸ் மறுபடியும் போய் அல்லாட்ட இப்படி ஒரு விஷயத்தை கேட்கிறான். எந்த அளவிற்கு இப்லீஸ் துவாவினுடைய அந்தஸ்தை விளங்கி வைத்திருப்பான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். துவா சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. எல்லா விஷயங்களுக்குமான மூளை. நமக்கு இபாதத்து செய்வதற்கு வாய்ப்பு வேணும், நம்ம இபாதத்து செய்வதற்கு நாம் ஆர்வப்படுகின்றோம், எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா நம்ம ஆரம்பமாக நாம் கல கையில் எடுக்க வேண்டிய அமல் என்னன்னா துவா தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலும் முன்னாடி சென்ற நபிமார்களுடைய வாழ்க்கையிலும் குர்ஆன் முழுக்க அல்லாஹ் தஆலா அவங்க செஞ்ச துவாக்களை அல்லாஹ் தஆலா சொல்வதற்கான காரணம் என்ன? அந்த துவாவினுடைய மகத்துவத்தை உம்மத்தே முஹம்மதியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயமாக இருக்கக்கூடிய நாம் அந்த துவாவை நாம் விளங்கணும், அந்த துவாவினுடைய கண்ணியத்தை நாம விளங்கணும் அப்படின்றதுக்காகத்தான் கிட்டத்தட்ட எல்லா நபிமார்களையும் வரலாற்று சொல்லும் பொழுது அந்த நபிமார்கள் இறைவனிடத்தில் கேட்ட விஷயத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னா சொல்றான். இப்போ துவான்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம துவா செய்யறோம், நாம சும்மா கரமேந்தி துவா செய்யறதையும் தாண்டி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட அதை கேட்டாங்களா, யா அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு மனிதன் உன்ட்ட துவா செய்யறான் அப்படின்னு சொன்னா அவன்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்ப? நம்மளா துவா செய்யறோம் அல்லாட்ட. இப்போ அல்லாட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, யா அல்லாஹ் நீ வந்து ஒரு மனிதன் துவா செய்யறானா அவன்கிட்ட என்ன எதிர்பார்க்கிற, நீ அவன் கேட்கிற விஷயங்களை நீ கொடுக்கணும், அல்ல அவன் கேட்கிற விஷயங்களை நீ நிறைவேற்றி கொடுக்கணும்னா அவன்கிட்ட நீ எதை எதிர்பார்க்கிறாய் அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட கேட்டுக்கும் பொழுது அல்லாஹ் தாலா சொன்னானா, இந்த மாதிரி ஹவுஃபுல் கல்ப், ஒரு மனிதன் என்னிடத்தில் துவா செய்யறான் அப்படின்னு சொன்னா அந்த மனிதனுடைய உள்ளத்துல என்னை பற்றி உண்டான பயம் அச்சம் இருக்கணும், தக்குவா இருக்கணும் அவனுடைய உள்ளத்துல. நம்முடைய துவா அல்லாட்ட கபூல் செய்யணும்னு சொன்னா முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா நம்முடைய உள்ளத்துல இறைவனுடைய அச்சம் வர வேண்டும். அடுத்து அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட சொன்னா அடுத்து நான் துவால எதிர்பார்க்கிற இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா அவனுடைய உடல்ல வந்து பணிவு வெளிப்படணும். நம்ம துவா செய்யும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வினுடைய அச்சம் இருக்கணும். அவன் துவா செய்யும் போது நம்முடைய உடல்ல பணிவு அல்லாஹ் தாலாட்ட காட்டணும். அடுத்ததாக அல்லாஹ் தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னானா, அவனுடைய கண்ணை நான் பார்க்கிறேன், கண்ணில் இருந்து ஏதாச்சும் ஒரு நீர் வெளியே வருகிறதா அப்படின்னு நான் பார்க்கிறேன் அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் தாலா சொன்னதாக வரலாறுகளில் பார்க்கின்றோம். இப்ப நம்மளுடைய துவாக்களை இந்த விஷயத்துல நாம பேணி துவா செய்யறோமா? அல்லாஹ் தாலாட்ட எவ்வளவோ விஷயங்களை கேட்கிறோம், என்னைக்காச்சும் அல்லாஹ் உள்ளத்தினுடைய அச்சம் இருக்குது. இந்த மூன்றும் சேர்ந்து இறைவனிடத்தில் கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தாலா நாம் கேட்கக்கூடிய துவாக்களை கபூல் செய்வான் என்பதாக வரலாறுகளில் நாம் பார்க்கின்றோம். எப்படி அல்லாஹ் தாலா நம்முடைய துவாக்களை கபூல் செஞ்சிருவான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய விஷயம், நம்ம அல்லாஹ்ட்ட எவ்வளவோ துவா செய்யறோம், அல்லாஹ் நமக்கு கொடுக்கலையே கொடுக்கலையே கொடுக்கலையேன்னு ஒரு கட்டத்துல நிராசையா என்ன செய்யறோம், துவாவை நாம கைவிட்டுறோம்.
ஹதீஸில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க துவா செஞ்சீங்கன்னு சொன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டு விஷயங்கள் கிடைக்கும். ஒன்று, நீங்கள் கேட்டதை அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு கொடுப்பான். அதுவும் உங்களுக்கு ஹைராக இருந்தால் அல்லாஹ் தாலா கொடுப்பான். நம்ம கேட்கிறோம், நமக்கு நடக்கலை அப்படின்னா அந்த விஷயம் நடந்தால் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்பதாக ரப்புல் ஆலமீன் நம்முடைய நலனை கருத்தில் கொண்டு அல்லாஹ் தாலா அந்த விஷயத்தை தராமல் இருக்கலாம் அல்லது தரவும் செய்யலாம். ஆனா நீங்கள் செய்யக்கூடிய துவாவிற்காக அல்லாஹு தாலா நாளைக்கு மறுமையில் அதற்கான நன்மைகளை சேகரித்து வைத்துக் கொண்டே இருப்பான். நாளைக்கு அல்லாஹு தாலாவினுடைய முன்னிலையில போய் நாம் நிற்கும் பொழுது நமக்கே தெரியாத மாதிரி அந்த நன்மைகள் எல்லாம் அப்படியே வரும். அப்ப நம்ம கேட்போம், யாரெல்லாம் எங்க இருந்து இந்த அமல்கள்லாம் வந்துச்சு அப்படின்றப்ப, நீ உலகத்துல ஒரு சில விஷயங்கள் கேட்டியா இல்லையா, அதை நான் கொடுக்காம உனக்காக வேண்டி நன்மைகளாக சேகரித்து வைத்திருக்கின்றேன், அந்த நன்மைகள் தான் இவை என்பதாக அல்லாஹு தாலா மறுமையில் சொல்லுவான் என்கின்ற விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்க முடியுது. எக்காரணத்தை கொண்டு நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, நம்முடைய ஆயுதத்தை கையில விட்டுறக்கூடாது. துவா என்பது ஒரு முஃமினினுடைய ஆயுதம். எப்படி அல்லாஹ்ட்ட துவா செய்யணும் அதையும் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி தர்றான். பொதுவா அரபு இலக்கணத்தை பார்த்து அப்படின்னு சொன்னா தூரத்துல இருக்கவங்களை கூப்பிடணும் அப்படின்னா இப்ப குர்ஆன்ல பார்த்தோம்னா எங்கேயுமே யார் ரப்பனான்ற வார்த்தையே வராது. இந்த குர்ஆன்ல ரப்பனா துவாக்கள் ஒரு நாற்பது துவாக்கள் இருக்கு, அதை எடுத்து பார்த்தோம்னா குர்ஆன்ல எங்கேயுமே யார் ரப்பா யா அப்படின்ற வார்த்தை வராது அல்லாஹ்க்கு முன்னாடி. அப்போ பொதுவா ஒரு ஆளு தூரமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள கூப்பிடுறதுக்கு அரபியில அந்த பேருக்கு முன்னாடி யா அப்படின்ற வார்த்தையை போட்டு கூப்பிடுவாங்க. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல யாராச்சும் ஒரு முகமதுன்ற பேருடையவர் இருக்கிறாருன்னா அவரை கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுவோம்னா யா முகமது, கொஞ்சம் தூரமா இருந்தாலும் யா முகமது அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்ப இந்த ரப்பனான்ற துவாக்கு பின்னாடி ஒரு விஷயத்தை சொல்றாங்க. நீங்க அல்லாஹ்ட்ட துவா செய்யும் பொழுது இந்த ரப்பனான்ற வார்த்தைக்கு பின்னாடி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சொல்ல வருகின்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா எங்கேயோ இருக்கிறான், அரிசில இருக்கிறான் அப்படின்ற மாதிரி துவா செய்யாம எப்படி நாம துவா செய்யணும்னு அல்லாஹ் தாலா நம்முடன் இருக்கின்றான் என்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்தினால்தான் குர்ஆன்ல அந்த ரப்பனா துவாக்கள் வரக்கூடிய எந்த துவாவுக்கு முன்னாடி யா அப்படின்ற வார்த்தை அல்லாஹ் தாலா போடல. ஒவ்வொரு துவாவிலையும் அல்லாஹ் தஆலா ரப்பனா ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, அதே மாதிரி ரப்பனா ரப்பி ஹப்லி முல்கன், இப்படி நபிமார்கள் செஞ்ச எல்லா துவாக்களையும் ரப்பி ரப்பனா அப்படின்னு தான் வருதே தவிர யா அப்படின்ற வார்த்தை வரல. என்ன காரணம்? அல்லாஹ் தாலா அரிசிலே இருக்கிறான் என்கின்ற எண்ணத்தோடு நீங்கள் துவா செய்யக்கூடாது. அல்லாஹ் தாலா பக்கத்துல இருந்தாங்கன்னா அவங்க பேருக்கு யா சொல்ல தேவையில்லை, கொஞ்சம் தூரமா இருந்தாங்கன்னா அவங்க பேருக்கு யா சொல்லணும். அப்ப அல்லாஹ் தாலா உங்களுடைய அருகில் இருக்கின்றான், இன்னும் பிடரி நரம்பிற்கு மிக சமீபமாக உங்களிடத்தில் இருக்கின்றான் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த துவாக்களை நாம் கேட்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய துவாக்களை அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். ஆமா, அந்த எண்ணத்தோட துவா செய்யறது இல்ல. அல்லாஹ் தாலா நம்ம உடன் இருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த கடல்ல போய் நின்றுவாங்க. அப்ப மக்கள் எல்லாம் கேட்பாங்களா, என்ன மூசா இந்த மாதிரி கடல்ல கொண்டாந்து நிப்பாட்டிட்டீங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க, குச்சி எடுத்து நேரா உள்ள போவாங்களாம். உள்ள போனா கா முட்டி வரைக்கும் நான் உள்ள முங்கும். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வந்துருவாங்க. மூசா இங்கதான் உங்க அல்லாஹ் வழிகாட்டினானா அப்படின்னு அந்த மக்கள் கேட்கும்போது, ஆமா இன்னும் ஐயா இங்கதான் என்ன வழிகாட்டினா அப்படின்னு மறுபடியும் போவாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். போனா மறுபடியும் கொஞ்சம் தொடை வரைக்கும் முங்கும். ரெண்டாவது வெளியே வந்துட்டு கேட்பாங்க, இங்கதான் உங்க இறைவன் வழிகாட்டணும். ஆமா, இந்த ஐய ரப்பி இன்னஹு சஹீதீன், என் ரப்பு வந்து என் கூட இருக்கிறான், நிச்சயமாக அவன் எனக்கு வழிகாட்டுவான் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா வஹியை அறிவிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க குச்சி வச்சு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி இறைவன் மீது தவக்குல் வைத்து அல்லாஹு தாலா நம்முடன் இருக்கிறான், நம்முடன் அல்லாஹு தாலா என்னுடைய நம்முடைய இறைவன் நம்முடன் இருக்கின்றான், உடன் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறான் என்கின்ற ஒரு எண்ணத்தை மனதில் ஆழமாக பதிய வைத்து நம்முடைய துவாக்களை அல்லாஹு தாலாட்ட கேட்கணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாவம் செஞ்சுட்டாங்க, சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றியாச்சு. ஆனா அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லுவான், ஃபதலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத்தின். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எவ்வளவோ வருட காலம் தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி எப்படி இறைவனிடத்தில் துவா செய்து பாவ மன்னிப்பை பெற வேண்டும் என்கின்ற ஒரு வார்த்தையை அல்லாஹு தாலாவே கற்றுக் கொடுக்கின்றான். எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தௌபா செஞ்சு மீளணும், இவ்வளவு நாள் அழுதாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா எப்படி இறைவனிடத்தில் அந்த விஷயத்தை தௌபாவை கேட்டு பெற வேண்டும் என்கின்ற ஒரு சில வார்த்தைகளை ஃபத்தலக்கா ஆதமும் மிர் ரப்பிஹி கலிமாத்தின், அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சில வார்த்தைகளை அல்லாஹு தாலா போடுகின்றான். அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய துவா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ரப்பனா, நாம முன்னாடியே சொன்ன மாதிரி அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாக்கு எல்லா பேர்களும் இருக்கு, நிறைய பேர்கள் இருக்கு, தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள். ஆனா அல்லாஹு தாலா தன்னை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா எடுத்துட்டோம்னு சொன்னா ரப்புன்ற வார்த்தை அல்லாஹு தாலாக்கு ரொம்ப பிடிக்கும். ரப்புனா நாம இறைவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ரப்புக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. நம்மளை வளர்த்து ஆளாக்குனாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கும் ரப்பு. ஒரு விஷயம் வளருதுன்னா, ஒரு விஷயத்தை நாம வளர்க்கிறோம்னா அதுக்கும் என்ன செய்வாங்க, வளர்ந்து ஆளாகக்கூடிய எல்லாத்துக்குமே ரப்பு சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் வந்து சேர்ந்து வரும். பெற்றோர்களுடைய துவாவில பார்த்தோம்னா தெரியும், ரப்பி ஹம்குமா கமா ரப்பயானி சகீரா, நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது எங்களை வளர்த்தார்களே, அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு நீ இரக்கம் செய்வாயாக. அப்ப ரப்பு அப்படின்னு சொன்னா எல்லா விஷயங்களையும் சரியான முறையில் கொடுத்து வளர்க்கக்கூடிய அந்த நபருக்குத்தான் ரப்பு என்பதாக சொல்லப்படும். ரப்புன்ற வார்த்தை அல்லாஹு தாலாக்கு ரொம்ப பிடிக்கும். சூரத்துல் ஃபாத்திஹால அல்லாஹு அல்லாஹு தாலாக்கு நிறைய பேர்கள் இருக்குது. ஆனா அல்லாஹு தாலா தன் குறித்து அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே, எப்படிப்பட்ட இறைவன், ரப்பில் ஆலமீன், அகிலத்தினுடைய இறைவன். அப்ப அந்த ரப்புன்ற வார்த்தை நம்ம என்ன செய்யணும், நம்முடைய துவாக்கள்ல அதிகமா சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் தாலா சொல்றான் அர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்ட்டு. அல்லாஹ் தாலாக்கு இந்த ரப்புன்ற வார்த்தை நம்முடைய துவாக்கள்ல அதிகமாக சேர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட வார்த்தை என்ன செய்யலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்லி கொடுக்குறான். ரப்பனா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நீங்க சொல்லுங்க, எங்களுடைய இறைவனே, லலம்னா அன்புசனா. அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் ரப்புன்ற வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் அல்லாஹ்ட்ட போய் அப்படியே சரண்டர் ஆயிரணும்.
லலம்னா அன்புசனா, நாங்கள் என்ன செஞ்சிட்டோம் ரப்பே, அநீதம் இழைத்துக் கொண்டோம், நாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அப்படித்தான் முன்னாடியே சொல்லியிருந்தோம். இன்றைக்குமே எல்லா விஷயங்களையும் நம்மோடு சம்பந்தப்படுத்தி அல்லாஹ் தாலாவிடத்தில் துவா செய்ய வேண்டும். யாரெல்லாம் நான் பலவீனமாக இருக்கின்றேன், யாரெல்லாம் நீ கொடுத்த நோயின்னு சொல்லக்கூடாது, என்னை நோய் பிடித்திருக்கின்றது ரப்பே அப்படின்னு நாம இறைவன் முன்னாடி சரண்டர் ஆகி அல்லாஹ் தாலாட்ட அதிகமா துவா செய்யணும். ரப்பனா லலம்னா அன்புசனா, யா அல்லாஹ் நாங்கள் எங்களுக்கு அநீதம் இழைத்துக் கொண்டோம். வயில்லம் தகுஃபிர் லனா வ தர்ஹம்னா, உன்னை விட்ட வேற ஆளே கிடையாது ரப்பே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கும் எங்களுக்கு இரக்கம் காட்டுவதற்கும் உன்னை விட்ட வேற ஆளே கிடையாது என்பதாக முழுமையாக நம்முடைய விஷயங்களை கொண்டு போய் இறைவனுடைய அந்த முன்னிலையில் சமர்ப்பிக்கின்ற பொழுதுதான் ஃபதாப அலைஹி, இந்த வார்த்தை, இந்த விஷயங்களை எல்லாம் வைத்து, இந்த வார்த்தை அல்ல, இந்த வார்த்தைக்கு பின்னாடி அல்லாஹ் தாலா சொல்லி தருகின்ற விஷயங்களை பார்க்கணும். ரப்புன்ற வார்த்தை யூஸ் பண்ணணும். நம்ம முழுக்க முழுக்க அல்லாஹ் தாலாவிடத்தில் சரணடைய வேண்டும். அல்லாஹ் தாலாவை விட்டா நமக்கு வேற ஆளே இல்லை என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு ஆர்வத்தோடு நம்முடைய துவாக்களை இறைவனிடத்தில் நாம் சமர்ப்பிக்க வேண்டும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம துவாக்கள்லாம் கபூல் ஆகலை அப்படின்ட்டு. ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கென்று விதிக்கப்பட்ட ஒரு சில சோதனைகள் உங்களுக்கு இருக்குது. அல்லாஹ் தாலா உங்க மேல ஒரு சில சோதனைகள் அல்லாஹ் தாலா விதிச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க. ஒரு சில முசீபத்துகள் உங்களுக்கு எழுதப்பட்டிருக்கு உங்களுடைய கதிரில், உங்களுடைய விதியில ஒரு சில விஷயங்கள் எழுதப்படும் பொழுது அந்த முசீபத்து உங்களுக்காக உங்கள் மீது இறங்குவதற்காக வேண்டி வானத்திலிருந்து இறங்கி கொண்டிருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய துவா என்ன செய்யும்னு சொன்னா அது கீழிருந்து மேலே போகுமா. வானத்துல நமக்கான முசீபத்து இறங்கி கொண்டிருக்கும், நாம் செய்யக்கூடிய துவாக்கள் கீழே இருந்து போய்கிட்டே இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யஅதரிலானி பைன ஸமாஇ வல் அர்லி, இந்த இரண்டுமே நாம் செய்யக்கூடிய துவாவும் அந்த அல்லாஹ் நம்ம மீது விதித்திருக்கின்ற அந்த முசீபத்தும் இறங்கும். இறங்குகின்ற பொழுது இரண்டும் சண்டை போடும். நம்முடைய துவாக்களை அதிகமாக அல்லாஹ் தஆலா இடத்தில் கேட்கின்ற பொழுது அந்த இடத்தில் அந்த முசீபத்தை வெற்றி பெறக்கூடிய விஷயமாக உங்களுடைய துவா இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாம நினைக்கிறோம் நாம கெடிய கையை கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கபூல் ஆகல, நம்ம எவ்வளவோ கேட்கிறோம் அல்லாஹ் நமக்கு கொடுக்கல அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு வகையில் மறுமையிலேயோ அல்லது உலகத்தினுடைய சோதனைகளை தடுக்கக்கூடிய விஷயங்களாக நம்முடைய துவாக்கள் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதாக நாம் விளங்க வேண்டும். என்னைக்குமே நம்முடைய இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய அந்த விஷயத்திலிருந்து ஒரு துளி அளவு கூட நாம நிராசை அடைஞ்சிடக்கூடாது. சரி, இவ்வளவு நாள் கேட்ட ரப்பு தரலையே, இவ்வளவு நாள் துவா செய்யற அல்லாஹ் நம்முடைய துவாவை கபூல் கபூல் ஆக்கலையே, கபூல் செய்யலை அப்படின்ற அந்த ஒரு இடத்திற்கு, நிராசை அடையக்கூடிய அந்த ஒரு இடத்திற்கு என்னைக்கும் நாம போயிடக்கூடாது. நம்முடைய துவா ஒரு எந்த ஒரு துவாவும் நமக்காக வேண்டி சேகரித்து வைக்கப்படுகின்றது, நமக்காக வேண்டி பாதுகாப்பாக அந்த துவா மாறி வருகின்றது. துவாவை அதிகமாக அல்லாட்ட கேட்கணும். குறிப்பாக அல்லாஹு தாலாவிடத்தில் ஒரு ஒரு சஹாபாக்கள் கூட்டம் உட்கார்ந்து துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்தை கடந்து செல்லுகின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்றப்ப அந்த சஹாபிகள் ஒவ்வொரு தேவைகளை சொல்றாங்க. யாரா சார் எனக்கு இந்த தேவை இருக்கு, என் ரப்பிட நான் கேட்கிறேன், எனக்கு இந்த தேவை இருக்குது, எனக்கு கடன் அதிகமா இருக்கு, அதெல்லாம் நீக்கணும் அப்படின்னு அல்லாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு சஹாபிகளும் தான் செய்த துவா சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்தில் சொன்ன பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அக்ஸிரு ஃபி துஆஇ அல் ஆஃபியா, நீங்க அல்லாட்ட அதிகமாக ஆஃபியத்தை நீங்க கேளுங்கன்னாங்க.
மற்ற விஷயங்கள் எல்லாம் கிடைப்பது வேறு, எல்லா விஷயங்களும் கிடைச்சி ஆஃபியத் இல்லைன்னா மற்ற விஷயங்கள் கிடைக்கிறது எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. பொருளாதாரம் கிடைக்கலாம், ரிசுக்கு கிடைக்கலாம், எல்லாம் கிடைச்சிருச்சு. ஆனா ஆஃபியத்து கிடைக்கல அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அந்த விஷயங்கள், கிடைத்த விஷயங்கள் எதையுமே நம்மளால அனுபவிக்க முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட வித்தியாசமா கேட்பாங்க எதா இருந்தாலும். அப்ப ஒரு தடவை கேட்டாங்களா மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், நீ நானாக இருந்து நான் இறைவனாக இருந்தால் என்னிடத்தில் என்ன துவாவை நீ கேட்டிருப்பாய்? நீ மூசாவை இருந்து நான் இறைவனாக இருந்தால் நீ என்னிடத்தில் என்ன துவாவை அதிகமாக கேட்டிருப்பாய் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் தாலா சொன்னானா, நான் மூசாவாக இருந்திருந்தால் நிச்சயமாக இறைவனிடத்தில் ஆஃபியத்தை நான் கேட்டிருப்பேன் அப்படின்னானா அல்லாஹு தாலா. அப்ப நாம செய்யக்கூடிய துவாக்கள்ல மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி குறிப்பாக இந்த ஆஃபியத்தை நாம் அல்லாஹு தாலாட்ட அதிகமாக கேட்கணும். அல்லாஹு தாலா நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகணும்னா குர்ஆன் ஹதீஸ்ல ஒரு சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நாம வந்து அல்லாஹு தாலாட்ட அப்படியே மனம் முருகி அல்லாட்ட துவா செய்யணும். வெறும் துவாக்கள் கரமேந்திரம், அந்த துவாக்கள் அல்லாட்ட கேட்கிறோம் அப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி உளப்பூர்வமாக அமர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் மனம் உருகி நம்முடைய துவாக்களை கபூல் செய்வான் என்கின்ற ஒரு ஆசையோடு, ஏற்றுக்கொள்வான் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு ஆதரவு வைத்து அல்லாட்ட நாம துவா செய்யணும். ஏதோ கடமைக்கு கையேந்தி துவா செய்யறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உள்ளத்துல அல்லாஹ் கபூல் செய்வான் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கணும். அதே மாதிரி உள்ளத்துல உருகி துவா செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா இல்லையா, ஒரு நீங்க வடிக்கக்கூடிய ஒரு சொட்டு கண்ணீர் உங்களுடைய கண்களிலிருந்து வடிகிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய, அவ்வளவு பெரிய சூடு உடைய, அவ்வளவு பெரிய வேதனைகளை அடக்கிய அந்த நரகத்தை அணைக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹு தாலா நம்ம கண்ணிலிருந்து சிந்தக்கூடிய கண்ணீருக்கு வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதன் மூலம் இறைவனிடத்தில் கேட்டு பெறக்கூடிய துவாக்களுக்கு அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு அந்தஸ்தை கொடுப்பான் என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அல்லாஹு தாலா நம்முடைய துவாவை ஏற்றுப்பான், கண்டிப்பா ஏற்றுக்கொள்வான் அப்படின்ற ஒரு ஆழமான நம்பிக்கையோட அல்லாட்ட கேட்கணும். அது மட்டுமல்ல, சும்மா கஷ்டம் வரும்போது மட்டும் அல்லாட்ட துவா செய்யறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் சர்ரஹு ஐயுஸ்தஜி ஐயுஸ்தஜாப லஹு இந்த ஷதாஇதி வல் கரபி. உங்களுக்கு கஷ்டம் வரும்போதோ, நீங்க ரொம்ப சோதனைப்படுகின்ற பொழுதோ, நீங்க ரொம்ப கடினமான ஒரு நேரத்துல நீங்க வாழும் பொழுது உங்களுடைய துவாக்கள் அல்லாஹு தாலாட்ட கபூல் செய்யணும் என்று யார் ஆசைப்படுகின்றாரோ ஃபல் யுக்சிரு துஆ இந்த ரஹாயி, அவன் சந்தோஷமா வாழும் பொழுது நம்ம அல்லாட்ட துவா செய்யும் பொழுதுதான் நமக்கு கஷ்டம்னு வரும் பொழுது நம்முடைய துவாக்கள் அந்த நேரத்துல ஏற்றுக்கொள்ளப்படும். வெறும் கஷ்டம்னு வரும் பொழுது, வெறும் சோதனை வரும் பொழுது மட்டும் இறைவனிடத்தில் கையேந்துவதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. கஷ்டமான நேரத்தில் நம்முடைய துவாக்கள் கபூல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்னா, நம்ம சந்தோஷமாக இருக்கும் பொழுது அல்லாட்ட நம்ம துவா செய்யணும். அடுத்து நம்முடைய துவா கபூல் ஆக்கக்கூடிய இன்னொரு விஷயத்துல நாம் நமக்கு துவா செய்யறதையும் தாண்டி பிற நபர்களுக்காக நாம் அதிகமாக துவா செய்யணும்.
ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மனிதன் உட்கார்ந்து என்ன செய்யறாரு, இவன் முஸ்லீமான இன்னொரு சகோதரருக்காக துவா செய்யறாரு அப்படின்னா நமக்கு பின்னாடி ஒரு மலக்கு இருப்பாங்களாம். மலக்கு இருந்து சொல்லுவாங்களா, யாரெல்லாம் இவன் முஸ்லீமான இன்னொரு சகோதரருக்கு துவா செய்யறாரு ரப்பே, இவருடைய தேவைகள் என்னவென்ன என்று இருக்கிறதோ எல்லா தேவைகளும் நீ பூர்த்தி செய்திடுவாயாக என்று நாம் பிற நபர்களுக்காக துவா செய்கின்ற பொழுது நமக்கு பின்னால் ஒரு மலக்கு அமர்ந்து நம்முடைய தேவைகளை இறைவனிடத்தில் துவா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை நாம தெளிவாக வழங்கிக்கணும். அவ மற்றவர்களுக்காக துவா செய்கின்ற பொழுது நம்முடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா தானாக நிறைவேற்றி விடுவான். அதிகமாக இந்த விஷயங்களை பேணி துவா செய்ய வேண்டும். அடுத்ததாக அதிகமாக நாம் துவாக்களை செய்ய வேண்டிய நேரம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடியும் நம்ம ஜமாத்தாக துவா கேட்கிறோம் என்பதையும் தாண்டி தனிப்பட்ட முறையில் நம்முடைய தேவைகள் இருந்துச்சுன்னா இந்த நேரத்தை நாம பயன்படுத்தி அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாக்கள் நிச்சயமாக அல்லாஹ் தாலா விடத்தில் கபூல் ஆகும். அதே போன்று பாங்குக்கும் இகாமத்திற்கும் மத்தியில் இடைப்பட்ட நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ் தாலா விடத்தில் கபூல் ஆகும். அப்ப இந்த மாதிரியான துவா கபூல் ஆகக்கூடிய நேரங்கள், அதே மாதிரி ஜும்மாவுடைய நாட்கள், இஃப்தாருடைய நேரம், இப்படி துவா கபூல் ஆகக்கூடிய நேரங்கள் என்று மார்க்கம் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் எந்தெந்த நேரங்களை எல்லாம் சொல்லி இருக்கின்றதோ எல்லா நேரங்களையும் சரியான முறையில் பயன்படுத்தி இறைவனிடத்தில் துவா செய்ய வேண்டும். ஹதீஸ்ல இப்படி ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, மல்லாட்ட கேட்கிறோம் கேட்கல. ரெண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, மல்லம் எஸ் அலில்லாஹ, எவன் ஒருவன் தன்னுடைய தேவையை அல்லாட்ட கேட்கல அப்படின்னு சொன்னா எகுலவு அலைஹி, அல்லாஹ் அவன் மேல கோவப்படுறானா. நம்ம துவா செய்யறோம், அதெல்லாம் தாண்டி நாம அல்லாட்ட கேட்கல அப்படின்னு சொன்னாலே அல்லாஹ் தன்னை செய்யறான், ஏன் என்கிட்ட கேட்கல அப்படின்ற மாதிரி கேட்காத விஷயத்திற்கும் கூட அல்லாஹ் தஆலா கோபப்படுகிறான் என்று சொன்னால், மார்க்கம் கற்றுத்தந்த இந்த வழிமுறைகளை பேணி இறைவனிடத்தில் துவா செய்கின்ற பொழுது எந்த அளவிற்கு இறைவனிடத்தில் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்ட துவாக்களாக மாறும் என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவனிடத்தில் அதிகமாக துவா செய்ய வேண்டும். ஆர்வத்தோடு ஆசையோடு இறைவன் கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு மார்க்கம் கற்றுத்தருகின்ற இந்த நேரங்களை பேணி இறைவனிடத்தில் துவா செய்யக்கூடிய நன் மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களை மாற்றி அருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.